இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஆஷா பேசுகிறேன். ரூல்ஸை மீறி இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன். என்னென்னா, இன்னைக்கு நான் கிளினிக்கில் ஒரு அம்மா பார்த்தேன். செக் பண்ண போகும்போது ப்ளவுஸ்குள்ளேருந்து மொபைல் எடுத்தாங்க. இப்போ தான் அவங்களுக்கு உபதேசம் சொல்லிட்டு, மிகவும் அதிகமான காமனஸ்ட் ரிஸ்க் ஃபார் மார்பக புற்றுநோய் என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ளவுஸ்குள்ளே மொபைல் ஃபோன் வைக்கிறது. லேண்ட்லைன் ஃபோனில் ஒயர் இருக்கும். ஒயர் வந்து நீங்கள் பேசுவீங்க, ஸோ அதில் எதுவும் கதிர்வீச்சு இருக்காது. மொபைல் ஃபோனில் எந்த ஒயரும் இல்லாதனால ரேடியோ அலைகள் மூலியமாக தான் அந்த ஃபோனுக்கு நீங்கள் யாரோ கால் பண்ணால் அந்த ரேடியேஷன் தான் வரும். எப்படி கேன்சர் பேஷண்ட்டுக்கு ரேடியோ தெரப்பி கொடுக்குறாங்கல்ல, எக்ஸ்ரே கதிர்களை வீச்சு பாய்ச்சி அந்த செல்ஸ் அழிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி கணிசமான அளவு இதுலேயும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஒரு வேவ்ஸ் மாதிரி வரும். அந்த இப்போ நீங்கள் வைஃபை நெட்டெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி இது வந்து நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனை பேசாமல் சும்மா ஆன் பண்ணி ப்ளவுஸ்குள்ளே அந்த மாதிரி பெண்கள் வச்சா அங்கே இருக்கிற ரொம்ப நேரம் வச்சுட்டே இருந்தால் அது வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலனா கூட அந்த இடத்துல ரேடியோ அலைகள் பட்டு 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 அங்கே இருக்கிற டிஷ்யூக்கள் செத்து போய் மார்பக புற்றுநோய் வரலாம். நான் கண்டிப்பாக இதை ஸ்ட்ரிக்டாக இது செய்யவே கூடாது, இதை வந்து நான் ரொம்ப கண்டிப்பாக வந்து ஆதரிக்க மாட்டேன் அப்படின்றது வந்து பெண்கள், அதுவும் 40 வயசுக்கு மேலே பெரிய அந்த பற்றி அவேர்னஸ் இல்லாமல் படிப்பறிவு இல்லாத ஒரு அந்த காமன் பீப்புள்ஸ் தான் வந்துட்டு அதிகமாக ப்ளவுஸ்குள்ளே மொபைல் வச்சு பழகுறீங்க. அந்த மாதிரி வைக்கிறதுனால கண்டிப்பாக மார்பக புற்றுநோய் வரும், நிறைய கெடுதல். உடம்பை விட்டு தள்ளி வச்சு பழகுங்க ஃபோனை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பாக்கெட்குள்ளேயோ பேண்ட் பாக்கெட்குள்ளேயோ. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு ஆண் வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணி 24 மணி நேரம் ஃபோன் பேசாமல் சும்மா மொபைல் வந்து பாக்கெட்டில் ஒரு 6 months வச்சுருந்தா ஆண் மலட்டுத்தன்மை வரும், உயிரணுக்களே அழிஞ்சு போயிடும்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ரொம்ப மொபைல் பாக்கெட்டில் வைக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லாமல் வரும்போது அதை சொல்கிற டிப்ஸு அதே தான் இன்னைக்கு சொல்கிறேன். இனிமேல் வைப்பீங்களா ப்ளவுஸ்குள்ளே? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான். இது வந்து நிறைய தடவை பதிவு பண்ணியிருக்கேன். நான் வீடியோவே போடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், இவங்க வந்து ப்ளவுஸ்குள்ளேருந்து எடுத்த உடனே எனக்கு February 15க்கு அப்புறம் தான் வீடியோ போடணும்னு நினச்சேன். பட் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி இது கண்டிப்பாக செய்யவே கூடாது. மார்பக புற்றுநோய் ரொம்ப அதிகமான ரிஸ்க், டைட்டான உள்ளாடைகள் அதெல்லாம் தான் நம்ம வந்து முதல்ல யோசிச்சோம், தாய்ப்பால் கொடுக்காதனால யோசிச்சோம். ஆனால் ப்ளவுஸ்குள்ளே மொபைல் ஃபோன் வைக்கிறது ரொம்ப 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 கெடுதல். எல்லாரோட தாத்தா பாட்டி அம்மா வீட்டில் இருக்க பெரியவங்க அப்படி வைக்கிறாங்களான்னு நீங்கள் செக் பண்ணுங்க. செக் பண்ணி அப்படி வைக்கிறாங்கன்னா ப்ளீஸ் அதை இன்னையோட ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. நன்றி.